நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் ஆனந்த சுதாகரன் எனப்படும் அரசியல் கைதி தொடர்பாக அவர் விடுவிக்கப்பட வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். ஆனந்த சுதாகரன் பற்றிய இந்த விடுவிப்பு சம்பந்தமாகவும் அரசியல் கைதிகள் தொடர்பான விடுவிப்பு சம்பந்தமாகவும் தொடர்ச்சியாக தமிழ் தமிழர் அரசியல் பரப்பில் பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இப்ப ஆனந்த சுதாகரனை விடுவிக்க சொல்பவர்கள் இதுவரைக்கும் தமிழர் சமுதாயத்துக்கு ஆனந்த சுதாகரன் இழைத்த குற்றம் என்ன என்று கூறு கூறியதில்லை, கூறவே இல்லை. அவர் ஆனந்த சுதாகரன் என்ன செய்தார் என்று யாரும் சொல்றதில்லை. அப்ப இந்த அந்த ஹாஃப் ட்ரூத் என்று சொல்ற அறவாசியை ஒழித்து அறவாசியை சொல்லு சொல்லப்படும் பொழுது மக்கள் தவறாக வழிநடத்தப்படு படுவதை காணக்கூடியதாக இருக்கு. ஆனந்த சுதாகரனுக்கு பிள்ளைகள் இருக்குது, அந்த பிள்ளை தகப்பன் செய்த தவறுக்கு பிள்ளைகள் தண்டிக்கப்படக்கூடாது, இதெல்லாம் சரி, நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், பிள்ளைகள் பாவம். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி பிலியந்தலையில் இருந்த பஸ் ஒன்றில், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் என்று சொல்லப்படுகின்ற எஸ்எல்டிபி ஸ்ரீலங்கா டிரான்ஸ்போர்ட் போர்டுக்கு இலங்கை அரசுக்கு சொந்தமான பஸ்ஸில் வைத்த குண்டு ஆறு ஆறு பின்னேரம் ஆறு நாற்பத்தஞ்சு மணி அளவில் ஒரு பாசல் பொம் ஆனந்த சுதாகரன் எனப்படும் சித்தியநாதன் ஆனந்த சுதாகரன் இவர் வைத்த குண்டு வெடித்து ஒன் the spot பத்து பேர் சிதறி இறந்தார்கள். பன்னெண்டு பதினான்கு பேர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் வழியில் இறந்தார்கள். இரண்டு பேர் வைத்தியசாலையில் இறந்தார்கள். இறந்தவர்களில் ஒருவர் டியூஷனுக்கு போயிட்டு வந்த பத்து வயது சிறுவன் ஒருவர், எட்டு பெண்கள், ஒரு மதகுரு, ஒரு பௌத்த பிக்கு இறந்தவர்கள். அறுபத்தி நாலு பேர் பார்ஷலி டிசேபிள், சரி, அறுபத்தி நாலு பேர் காயப்பட்டார்கள், நிரந்தர அங்கவீனமா அங்கவீனமான அங்கவீனர்களாக ஆக்கப்பட்டார்கள். அப்ப ஆனந்த சுதாகரன் இந்த குண்டை வச்சு வச்சது தெரியாமல் இல்லை. குண்டு வைத்த இடத்துல கிரைம் சீன்ல இருந்து பஸ்ஸுக்கு வந்து ஏறி வச்சுட்டு மேல பஸ்ஸுக்கு நாங்கள் அந்த சாமான்கள் வைக்கிற இடத்துல பேக்கை வச்சுட்டு பஸ் சீட்டுல நடுவுல, அதாவது பஸ்ஸுன்ற சரியான நடுவுல மேலே அந்த பாசல் குண்டை வச்சுட்டு சீட்டுல இருந்துட்டு பஸ் புறப்படும் போது இறங்கி சென்று சற்று தூரத்துல பஸ் வெடிக்கிறதை நின்று பார்த்துட்டு தான் ஆனந்த சுதாகரன் அந்த கிரைம் சீன்ல இருந்து அகன்றார். பிறகு புலனாய்வு விசாரணைகள் மூலம் கிட்டத்தட்ட இருபத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டு இருபது இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்கள் கைது செய்யப்பட்டு பத்தொன்பது பேர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றம் இவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கின்றது. Ninety four counts under P T A, prevention of terrorism act கீழே தொண்ணூற்றி நாலு குற்றங்கள் இவருடைய குற்றப்பத்திரிகையில் இருக்கு. சரியா? அப்ப நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப நான் தமிழர் சமூகத்துக்கு நான் கேட்கறது என்னண்டா, மனச்சாட்சி உள்ள தமிழர்களுக்கு, சிந்திக்க தெரிந்த தமிழர்களுக்கு நான் கேட்கறது என்னண்டா, அந்த டியூஷனுக்கு போய் வந்த பத்து வயசு குழந்தையோட தாய் எவ்வளவு கதறி இருப்பாள், அந்த எட்டு பெண்கள் செத்தவர்களின் பிள்ளைகள் எவ்வளவு கதறி இருப்பார்கள்.
அந்த ஆண்கள், பதினாலு ஆண்கள், மிகுதியான ஆண்கள் வேலைக்கு போயிட்டு பின்னேரம் எங்கட அப்பா ஏதாவது சாப்பிட வேண்டி கொண்டு வருவார் என்று வீட்டில் காத்து கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு தனது தகப்பன் அள்ளி கூட்டி ரத்தமும் சதையுமாக சொப்பின் பேக்கில் கொண்டு வந்து தரக்குள்ள எப்படி இருந்திருக்கு. இன்றைக்கு அறுபத்தி நாலு பேர் நிரந்தர அங்கவீனர்களாக கண் தெரியாதாக்கள் இருக்கிறாங்க, கையிழந்தவர்கள் இருக்கிறார்கள், மலம் கழித்து கை பின்னால தமது பின்புறத்தை கழுவ முடியாதவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நடைப்பிணங்களாக. ஆனந்த சுதாகரனை நீங்க விடுவிக்கிறது அரசிட கையில இருக்கு. அரசியல் அமைப்பு சாசனத்தின்படி ஜனாதிபதிக்கு ஒரு மரண தண்டனை கைதியை கூட விடலாம். சட்டத்தின்படி நீங்க ஜனாதிபதிகிட்ட கேட்டு ஜனாதிபதி விட்டா எங்களுக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அதை எதிர்க்க போறது இல்லை. ஆனால் இந்த சமூகத்துக்கு தவறான செய்தியை பரப்பாதீங்க. கிரைம் செய் குற்றம் செய்தவர்கள் குற்றம் செய்தவர்கள் அரசியல் கைதிகளாக கருதுவதில்லை. தங்களுடைய அரசியல் சித்தாந்தத்தை, அரசியல் கருத்தை சரியா வன்முறை இல்லாமல் சமூகத்தில் தெரிவித்த காரணத்துக்காக, போராட்டங்களை மேற்கொண்ட காரணத்துக்காக, கருத்து தெரிவித்ததுக்காக, அரச அதிகாரத்தை கிரிட்டிசைஸ் விமர்சித்ததற்காக சிறை தன்னை சிறையில் அடைக்கப்படுபவர்களை தான் அரசியல் கைதி என்ற டேர்ம், பொலிட்டிக்கல் பிரிசனர் என்கின்ற டேர்ம் டிஃபைன் பண்ணுது, சொல்லுது. நெல்சன் மண்டேலா ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர், மார்ட்டின் லூதர் கிங் ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர், மியான்மர்ல அன்சங் சூகி ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர், ஏன் மோகனதாஸ் கரம்சந்த் காந்தி ஒரு அரசியல் கைதியாக இருந்தவர்கள். இவர்கள் வந்து வன்முறை செய்து என்னுடைய அரசியல், நான் வைத்திருக்கின்ற அரசியல் சித்தாந்தத்துக்காக மக்களை கொன்றுவிட்டு குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தால விசாரிக்கப்பட்டு proven guilty guilty beyond reasonable doubt, எந்த விதமான சந்தேகத்துக்கிடமின்றி குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டவர்கள். ஆகவே இவர்கள் அரசியல் கைதி இல்லை. நாங்கள் அந்த பிள்ளைகளுக்காக நாங்களும் வருந்துறோம், தகப்பன் செய்த பிள்ளைக்காக. ஆனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்களோட அப்பாவை நீங்க சந்திக்கக்குள்ள பிள்ளைகளை தயவு செய்து கேளுங்க, ஏன் இதை செய்தீர்கள் என்று. எங்களை மாதிரி தானே இந்த பிள்ளைகளும் என்று. அந்த நேரம் உங்களோட அப்பா ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தாக வடி வடிப்பவராக இருந்தால், ஓம் நான் தெரி இந்த தவறை செஞ்சிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் எங்கள்கிட்ட இல்லை, உங்களோட பிள்ளைகள்கிட்ட ஆனந்த சுதாகரன் ஒரு சொல் சொல்வாராக இருந்தால் அன்று இந்த மீளா நரகத்திலிருந்து அவர் வெளியில வரலாம், வெளியே போகலாம், அது பிரச்சனை. ஆனால் தர்மம் ஒன்று இருக்குது மனசுக்கு இல்லை. அந்த மீளா நரகத்திலிருந்து அவர் வெளியேறுவார் என நாங்கள் நினைக்கின்றோம்.